நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளரான அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பணியா இருக்கும் நம்ம சேனலாப் பண்ணிக்கோங்க நம்ம இன்னைக்கு சுக்கர பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் சுக்கர பயிற்சி என்ன சுக்ரன்னா என்ன சுக்ரன் என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு ஜாதத்தில் பார்க்கும்போது போது மெயினாக பார்த்தீங்கன்னா சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியது பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க அதே போல ஒரு மனிதனுக்கு அனைத்து விதமான சுகமான விஷயங்கள் வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சுக்கரன் பலமா இருக்கணும் முதல்ல அதே போல கோச்சாரத்திலையும் அந்த கிரகம் ஒரு இடத்துல வரும்போது ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்குது அதே போல எல்லாருக்குமே வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னா அந்த சுக்கரன்ற கிரகம் பலமா இருந்தா எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்கள ஒரு முன்னேற்றம் இருக்கும் பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கும் சுக போக வாழ்க்கை கிடைக்கும் சுபமான விஷயங்கள் திருமணம் குழந்தை பேர் இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சி மன மகிழ்ச்சியின் வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஒரு ஜாதகத்துல சுக்கரன் தான் கொடுக்கும் அந்த மாதிரி சுக்கரனுடைய பயிற்சி எப்படி ஒரு குரு பயிற்சி சொல்றோமோ அதே மாதிரி சுக்கரனுடைய பயிற்சியும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு மாறுதல கொடுக்குது என்ன விசேஷம் அப்படின்னா இந்த சுக்கரனுடைய பயிற்சி முப்பது நாட்களுக்கு மட்டுமே இப்ப பாத்தீங்கன்னா மே மாதம் முப்பத்தி இருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த சுக்கரனுடைய பயிற்சி அமைப்புகள் இருக்க போகுது இந்த சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு இந்த காலத்துல இருந்து ஒரு பலனை கொடுக்க போறாரு அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுக்கர பகவான் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு அதாவது பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரி பலனை கொடுப்பாரு அப்படின்னு டீட்டெயில்டா இந்த வீடியோவில் பார்க்கலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கர பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை ரோகிணி மற்றும் மிருக சிறு நட்சத்திரம் அன்பர்கள் இந்த ரிஷப ராசிக்கு ஒரு பெருமை என்னென்னா குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவர்கள் வேலை அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி உழைப்பை செய்யக்கூடியவர்கள் யாருமே கிடையாது அந்த அளவுக்கு உழைச்சி குடும்பத்தை பார்த்துக்கக்கூடியவர்கள் வீடு வண்டி வாகனம் சொல்லி எல்லா சந்தோஷமான நிகழ்ச்சியிலும் நம்மளுக்கு கிடைக்கணும் வாழ்க்கையில் அம்மா அப்பாவுக்கு நல்லது பண்ணணும் கூட பிறந்தவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பது இந்த ரிஷபராசி என்பதற்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் பேச்சாரு ஒரு மாதம் அந்த இடத்துல இருக்கப் போகிறார் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா முதல்ல இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்குன்னா சூப்பரா இருக்கு அதுல எந்த டவுட்டும் கிடையாது அப்ப என்ன செய்யலாம் அப்ப முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த ராசி என்பது இந்த பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் என்ன பண்ணுவார்னா நிறைய விஷயங்களை யோசிச்சு செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலையில இந்த சுக்கிர பகவான் இருக்கார் அப்ப என்ன பண்ணலாம் தொழில் செய்யக்கூடியவர்கள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதம் பிளான் பண்ணுங்க என்னென்னலாம் செய்யலாம் முதல்ல ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணு இந்த மாதம் நம்ம தொழிலுடைய முன்னேற்றத்துக்கு என்னெல்லாம் பண்ண போறோம் பணத்தை எங்கெங்கேருந்து நம்ம பெறலாம் பணம் எங்கெங்க வாங்கலாம் எங்கெங்கே வர வேண்டி இருக்கு வராத பணம் எதாவது இருக்கா முதல்ல ஒரு சார்ட் அவுட் பண்ணிட்டு உங்கள் பிளானை பண்ணுங்க அப்படின்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பண வரவுகள் வரும் அந்த பண வரவுகளை நீங்கள் எதிலியாவது இன்வெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான மாதமாக இந்த சுக்கர பயிற்சி பலன்கள் கொடுக்க போகுது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு அப்ப இன்வெஸ்ட் பண்ணலாமா சார் அப்படின்னு கேட்டா இந்த மாதம் நீங்க செய்யக்கூடிய முதலீடுகள் எல்லாமே பெரிய லெவல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய முதலீடுகளா இருக்கும் அப்ப பிசினஸ் பண்றவங்க என்ன பண்ணலாம் இந்த மாசம் நீங்க ஏதாவது புதுசா ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது புதுசா ஒரு ப்ராடக்ட் ப்ரொமோட் பண்றது இல்ல புதுசா ஏதாவது நீங்க விஷயங்கள் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் செய்யலாம் இல்ல ஒரு ஸ்டாக் இறங்கி வைக்கலாம் ஸ்டாக்கை சேல் பண்றதுக்காக வாங்கி வைக்கலாம் இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பவான் கொடுக்க போறாரு அது மட்டும் இல்லாம ஒரு வீடு வாங்குறது ஒரு இடம் வாங்குறது ஒரு கார் வாங்குறது இது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக இந்த மாதம் கொடுக்க போறாரு நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு காருக்கான யோசனை வரும் ஒரு வீடு வாங்குறதுக்கான யோசனை வரும் அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா கூட ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும் ஒரு டிவி வாங்கணும் ஒரு லேப்டாப் வாங்கணும் ஒரு மொபைல் வாங்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு முதலீடை நல்லபடியா செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் எங்க சார் பணம் தான் சார் பிரச்சனை பணம் வர வேண்டி இருக்கு வரல அது எல்லாமே ஒரு கவலைப்படாதீங்க அதே மாதிரி உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்க என்ன பண்ணலாம்னா இடம் மாற்றம் பண்றது சிறப்பு வீடு மாற்றம் பண்றது சிறப்பு அப்ப இடம் மாற்றம் பண்ணலாம் அப்படின்னா வேலையில இருக்கக்கூடியவர்கள் முக்கியமா நிறைய ரிஷவராசியன்பு உழைச்சு உழைச்சு தேஞ்சு போனாங்க அந்த உழைப்புல பாத்தீங்கன்னா எனக்கு சம்பள உயர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர் கண்டிப்பா இந்த மாதம் என்ன பண்ணுங்கன்னா வேலை மாற்றம் பண்ணுங்கள் அந்த வேலை மாற்றம் எப்படி இருக்கணும் அப்படின்னா வெளியூர் மாற்றமாக இருந்தால் சிறப்பு இல்லை சார் எனக்கு வயசாயிடுச்சு எனக்கு நாற்பது வயசு ஆகிடுச்சி ஐம்பது வயசு ஆகிடுச்சின்னு சொல்லக்கூடியவர்களும் இந்த ரிஷபராசி என்பர் ஏன்னா அந்த வயது ஆக ஆக என்னால் உழைக்க முடியல அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்களும் ரிஷபராசி என்பது தான் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் பக்கத்தில் ஏதாவது நீங்கள் இருக்கிற ஆஃபீஸ்லேருந்து பக்கத்தில் வேறு ஏதாவது ஒரு ஆஃபீஸுக்கு மாறி போகிறது நல்லது உங்களால் முடியும் அப்படின்னா அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி ட்ரை பண்ணுறது மிக மிக விசேஷம் கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் வரும் அதற்கான முயற்சிகள் செய்யலாம் என்னென்னா ஃபாரின் போறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபாரின் சம்பந்தமான விஷயங்களுக்கு ஏதாவது பணம் செலவு பண்ணுறாமல் தான் அது சேஃபாக இருங்க தேவையில்லாமல் பணம் செலவு பண்ணி மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பையும் இந்த சுக்கர பகவான் கூப்பார் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆசைகள் என்ன ஆகும் அங்கேருந்து வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் இவ்வளோ பணம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கணும் ஏதாவது என்ன ஆகும் நம்மளும் கஷ்டப்பட்டு சரி இது ஒரு ட்ரை பண்ணுமே வெளியில கடன் வாங்கி மாட்டிப்பீங்க அந்த மாதிரி விஷயங்கள் செய்யாதீங்க இயற்கையா உங்களுக்கு கிடைக்குதுன்னு அதுக்கான முயற்சிகள் செய்யலாம் ஆபீஸ்ல இருந்தே வெளிநாடு அனுப்புறாங்கன்னா கண்டிப்பா எடுத்துக்குங்க இது ஒரு சிறப்பான அமைப்பு இதை விட ஒரு சிறப்பான வாய்ப்பு ரிஷபராசி என்பது கிடைக்கவே கிடைக்காது ஒரு டிரான்ஸ்பர் பண்றாங்கன்னா எடுத்துக்கங்க கண்டிப்பா அங்க போகணும்னு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும் நல்ல ஒரு பதவி கிடைக்கும் நல்ல ஒரு சம்பள உயர்வு எல்லாம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிர பகவான் ஒரு ராசியாதிபதியே அப்ப ராசியாதிபதியா இருக்கும்போது ஆகும் கேட்டீங்கன்னா நிறைய விஷயங்களை பிளான் பண்ணக்கூடிய ஒரு மாதம் இது அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்களை சூப்பரா பிளான் பண்ணலாம் நீண்ட காலமாக திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் உங்க ஜாதக்ட்டு பக்கத்துல ஏதாவது ஒரு ஜோசியரை பாருங்க என்ன பிரச்சனை ஏன் ஆகல என்ன காரணம் இதுக்கான வழிபாடு என்ன இதுக்கான பரிகாரங்கள் என்ன ஏதாவது தோஷங்கள் இருக்கா இதை எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படி பார்த்துட்டு நீங்க எப்ப திருமணம் நடக்கும் நிறைய ஜாதகருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா திருமணம் காலம் நடைபெறக்கூடிய காலகட்டத்தான் நடக்கும் ஒரு பெண் குழந்தை வச்சிருக்கீங்க அப்படின்னா எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா என் பொண்ணுக்கு இருபத்திரெண்டு வயசு ஆச்சு நான் இப்பயே வரேன்னு பாக்குறோம் அந்த ஜாதக அமைப்புல இருபத்தஞ்சு வயசுக்கு மேல தான் கல்யாணம் ஆகிற மாதிரி இருக்கும் இருபத்தெட்டு வயசுல தான் கல்யாணம் அப்ப அப்போ எப்படி நடக்கும் நடக்காது அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை எடுத்துங்க எடுத்த உடனே இருபத்தெட்டு வயசுல நீங்க போய் ஜாதகம் பார்க்கும்போது ஆகும்னா இப்போ அவருக்கு முப்பது வயசுல தான் நடக்கூடிய அமைப்பு இருக்கும் இல்லை இருபத்தி நாலு வயசுலேயே கூடிய அமைப்பு இருக்கும் அதெல்லாம் தாண்டி வரும்போது என்னாகுனா அவருக்கு திருமணம் லேட்டு தான் ஆகும் அப்போ அதெல்லாம் ஒழுங்கா பார்த்துட்டு நீங்க அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் ஏற்படும் குழந்தை இல்லாதவர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பை இந்த சுக்கிரபவன் கொடுப்பார் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க குழந்தை இல்லை சார் மூணு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு பத்து வருஷம் கூட இருக்கட்டும் ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு உடம்பு அதனால் என்ன பாதிப்பு நீங்கள் எதெல்லாம் செஞ்சால் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அதுக்கான ட்ரீட்மெண்ட் முறைகள் என்ன எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிரபவன் தான் சொன்னேன் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு இந்த சுக்கரன் தான் காரகம் அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் அதே மாதிரி நீண்ட காலம் உடல் பாதிப்பு உள்ளவர்களுக்கு ஒரு அற்புத அற்புதமான ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பவன் கொடுப்பாரு நீ இந்த காலத்துல போய் டெஸ்ட் எடுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைகள்னு தெரியும் அதன் மூலமாக என்ன மருத்துவம் எடுத்துக்கலாம் தெரிஞ்சு அந்த மருத்துவ முறையை ஃபாலோ பண்ணி உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய அமைப்பையும் இந்த சுக்கிரபவன் கண்டிப்பா கொடுப்பாரு நீண்ட காலமாக பணம் வராதவர்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சுக்கிரபவன் கொடுப்பாரு யாரெல்லாம் ஷேர் மார்க்கெட்ல அதே மாதிரி கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய காலம் அதுக்கு மட்டும் உங்க சுயஜாத பார்த்துக்கேன் சுயஜாதத்தை பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா வருமா வராதான்னு பார்த்துட்டு ஒரு வாட்டி செய்கிறது மிக மிக சிறப்பு இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்க ராசியாதிபதியான சுக்கரன் பலவிதமான நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கொடுக்க போறார் நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார சுக்கரனுடைய பலன்கள் மட்டும்தான் உங்கள் ஜாதகத்துல சுக்கர பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னா இதை விட அதிகப்படியான யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு அதை உங்கள் சுய ஜாதகத்தை வச்சும் பார்த்துக்க ஜாதகத்துல அந்த சுக்கரன் எப்படி பலமாக இருக்காரு அதே போல் என்ன தசாபுத்தி நடக்குது உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகநிலை என்ன அப்படின்னு சொல்றதை பொறுத்து இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் அதே போல் நோட்டில் எழுதாமல் இருக்கு எனக்கு நோட்டு தொலைஞ்சி போச்சு ஜாதக நோட்டு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப் இதில் பலன்கள் வராது வெறும் ஐநூறு கொடுக்குறோம் இல்லை எனக்கு நோட்டே எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நோட்டில் எழுதி தருவோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவோம் அதை மட்டும் வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி ஒப்புகள் நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்பல் வந்து கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகத்துல இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பண்ண கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக ஜாதக பலன் பார்ப்பதற்கான வகுப்பு நடக்கும் அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறைகள் தாம்பூல பிரசன்னம் சோடி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் தேவ பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பா நடக்குது வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பு சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறோம் பரவாயில்ல நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இதை பெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா ஜனா சுக்கி நோபவன்